ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹே தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஜெய் வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆசிர்வாதங்கள். இன்னைக்கு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையில இந்த ஆண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை பூஷ நட்சத்திரம் வியதிபாதம் நாமயோகம். நம்ம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்களை கொடுத்துருப்போம் பரிகாரத்துக்காக. அந்த நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாமயோகத்தில் போய் நீங்கள் வழிபாடு செய்யணும், பூஜைகள் செய்யணும்னு சொல்லியிருப்போம். நாம் நம்முடைய கர்ம தோஷங்களை தீர்த்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் கிடைச்சிருக்குன்னா அது இந்த நாள் தான். இதை யாருமே தவற விடக்கூடாது. அதற்காக தான் அந்த பதிவையே கொடுக்குறேன். சரிங்களா? பதிவிற்கு செல்வதற்கு முன்பாக அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஹோமங்கள், நித்திய பூஜைகள், அன்னதானங்கள்ல நாங்களும் பங்கெடுத்துக்கணும்னு விரும்பக்கூடிய பக்தர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய பங்களிப்பை செய்து கொள்ளலாம். சரிங்களா? சரி, நாங்கள் என்னங்க பண்ணணும் இந்த ஆடி அமாவாசைக்கு எனும் பொழுது, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே நாம் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி காலையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு யாரெல்லாம் சிராத்தம் கொடுக்க தகுதி இருக்கின்றதோ அவர்கள் அத்துணை பேரும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்டு மதியம் பன்னிரண்டு மணிக்கு சரியாக, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு சரியாக நாம் வீட்டில் படையலிட்டு வறியவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து, வஸ்திரதானம் கூட கொடுக்கலாமான்னு தாராளமாக கொடுக்கலாம். என்னெல்லாம் உங்களால் கொடுக்க முடியுமோ, அதாவது எடுத்துமை வெளியே கொடுக்குறாங்க அன்னதானமா அப்படின்னும் பொழுது தண்ணி கேனோட எடுத்துமை கொடுங்க. வஸ்திரதானம் கொடுக்க சொல்ல தட்சணை வச்சு கொடுங்க. ஆலயங்களில் தர்ப்பணம் கொடுக்கறது லேட் ஆகுது, என்னால் முடியலன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த நாளில் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்ம தோஷங்கள், நீண்ட நாளாக வியாதி இருக்குதுங்க ஐயா, என்ன வியாதின்னே தெரியல ஒருத்தர் சொல்கிறீங்க இல்லையா, கடன் இருக்கிறது, கடன், நோய், எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல்னு சொல்லக்கூடிய ரொம்ப செலவு அதிகமாகவும், என்ன பிரச்சனைனே தெரியல, என்ன பாவம் செஞ்சனே தெரியல, எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நம்ம புலம்புறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த நாளில் சரியாகும். ஏன்னா இன்றைய நட்சத்திரம் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த கர்மாவை நாம் அனுபவிக்கிறதுக்கு வற்புறுத்தக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அந்த கர்மகாரனுடைய நட்சத்திரத்துல அதுலேயும் பார்த்தீங்கன்னா வியாதிவாதம் நாமயோகம். இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய துன்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. எனக்கு விடிவே கிடையாதா, எனக்கு வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்துருப்போம் நாம. அவங்க அத்தனை பேரும் இந்த ஆடி அமாவாசை தினத்தை விடாம கைப்பற்றி நீங்கள் செய்ய வேண்டிய உங்களுடைய பித்ரு கர்மாக்களை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான நாள். எல்லாரும் கூடிய மட்ட தர்ப்பணம் இன்னைக்கு கொடுக்கணும், அதோட அன்னதானம் கொடுக்கணும். சார், எங்கள் அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணலாம்? அன்னதானம் கொடுக்கலாம், வஸ்திரதானம் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு உதவலாம். சரிங்க, நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் பொண்ணாக தான் பிறந்துட்டேன், எங்கள் வீட்டில் ஆண் வாரிசு இல்லைன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு உங்களுக்கு அந்த வசதி உங்கள் பக்கத்தில் அதை அனுமதிச்சாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைங்க எனும் பொழுது நீங்கள் அதற்குரிய விஷயங்கள் அன்னதானம், அரிசி, பருப்பு அந்த மாதிரி தானமாக கொடுத்து, ஒரு ஐயரை கூப்பிட்டு தானமாக கொடுத்து அவருக்கு காணிக்கை வச்சு கொடுக்கணும். அதை கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்யலாம். சரிங்களா? பிறகு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். மாலை ஆறு மணிக்கு மேலாக. என்னைக்கு கொடுக்கணும்? ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில மாலை ஆறு மணிக்கு மேலாக அன்னை ஸ்ரீ வாராகியினுடைய வழிபாட்டை உங்க வீட்டில், அம்மா எங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் எங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும், அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து எங்களுடைய நாங்கள் செய்த பூஜையினுடைய பலன்களை எங்களுக்கு தரணும், அதற்கு நீங்கள் உதவி புரியணும்னு பிரார்த்தனை பண்ணி அவருடைய வழிபாட்டை நீங்கள் இல்லத்திலேயே செய்ய வேண்டும். இதுதான் அங்கே சிறப்பான விஷயம். காலையில் குலதெய்வம், மாலையில் இஷ்ட தெய்வம், நண்பகல் முன்னோர்களுடைய வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவருடைய தகுதி உடையவர்கள் தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இதை பண்ணி உங்களுடைய பித்ரு கர்மாக்களை நீக்கி, நோய் நொடிகளை நீக்கி, திருமணத்தடை, காரியத்தடை, சொத்து வைக்கலை, சொத்துனால பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள வழக்கு, அந்யோன்யம் இல்லை என்று பலவிதமான குறைபாடுகளுக்கும் இது ஒரு வடிகாலாக இருக்கும் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் இந்த ஆடி அமாவாசையுடைய வழிபாட்டை செய்து புவி வாழ்வில் நல்ல வண்ணம் வாழ வேண்டுமாய் என் அன்னை ஸ்ரீ Kottai Varahiயை பிரார்த்தித்துக் கொண்டு நீங்கள் எல்லோரும் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய்வராய்.